ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இன்சுலின் செடியை பார்க்கலாம். இதனுடைய பெயர் காஸ்டஸ் இக்னியஸ். இது அதிக மருத்துவ குணம் கொண்ட மூலிகை செடி. இந்த செடியின் இலைகள் பிளட் சுகர் மேனேஜ் பண்ணுவதற்கும், மெட்டபாலிக் ஹெல்த் சப்போர்ட் பண்ணுவதற்கும், டைஜஷனுக்கும், மேற்பூச்சாக காயங்களை குணப்படுத்துவதற்கும் உதவுவதாக சொல்கிறாங்க. இந்த இலைகள் பச்சையாகவோ பொடியாகவோ அல்லது நீரில் இட்டு கொதிக்க வைத்து கஷாயமாகவோ பயன்படுத்தலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இலைகளை உபயோகப்படுத்துவதற்கு முன்பு டாக்டரை கன்சல்ட் செய்துவிட்டு பயன்படுத்துவது நல்லது. இந்த செடியை தண்டின் மூலமாக வளர்க்கலாங்க. இதை வளர்ப்பது ரொம்பவும் ஈஸி. அதிக பராமரிப்பும் தேவையில்லை. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.
காஞ்சு போச்சு.